திமுக கூட்டணியில வந்து விசிகாவை விலக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து விசிகாவை குறி வச்சு தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களே கூட சொல்றாரு. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இது அவர் இப்போ சொல்லிக்கிறாரு, குட்டை குழப்புறாங்க, இப்போ பிச்சல் பண்ணுறாங்கன்னு. ஆனால் கடைசியில் அவர் விஜய் கட்சியில் தான் போய் சேருவார் பாருங்கள்.
ஆனா நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இந்த கூட்டணியில தான் இருப்பேன்னு சொல்றாரு. அந்த கூட்டணியில இருந்து நாங்க தேர்தல்
அது சொல்ல முடியாது. அதுதான் சொல்கிறேனே, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும்போது தான் எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சிக்கு மாறுதுன்னு சொல்ல முடியும். சொல்ல ஒன்றும் சொல்ல முடியும்.
திருமாவளவன் கூட பே முந்தா நாள் கூட பேப்பரில் பார்த்தேன், திருமாவளவன் கூட பேட்டி ஆ பே பே- பேட்டி பே- பேட்டி எடு- பே- பேச போகிறாரு, தனிமையில் பார்க்க போகிறாருன்னாங்க.
அறிக்கையை விட்டிருந்தாரு. இல்ல இல்ல அது வந்து புத்தக வெளியீட்டு விழா நடக்குது.
ஆமாம், அந்த அந்த மாதிரி விழாவில் ஒன்று சேரும்போது மற்ற மத எதிர்ப்பாக பேசும்போது மற்ற மக்களுடைய மனசில் என்ன தோணும்?
திருமாவளவன்
இப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று புத்தக வெளி வெளியீடு விழாவுக்கு ஒன்று சேர்றீங்க. இப்போ நீங்கள் எதிர்ப்பாக நீங்கள் பேசுகிறீங்கன்னா அது மக்களுடைய கருத்து கணிப்பு எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் வெளியே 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 வந்து தனிப்பட்ட முறையில் பேசுகிறீங்க. பத்திரிக்கை பேட்டி அளிக்கும் போது இப்போ வெளியே எதிர்பார்ப்பை காட்டிக்கிறீங்க. நீங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று சேரும்போது சேரும்போது பொதுமக்களினுடைய கருத்து எப்படி இருக்கும்? அப்போ கூட்டணி ஒன்றா தான் இருக்கிறீங்க, ஆனால் வெளியே வந்து மோதல் மாதிரி காட்டிக்கிறீங்க. இதுதான் உண்மை.
விஜய் அவர்களும் திருமாவளவன் அவர்களுக்கும் இருக்கிற மோதல் எல்லாமே வந்து சும்மாவா?
மோதல் இல்லை, அது வந்து குழந்தைங்க விளையாட்டு தான் விளையாடுறாங்கல்ல. குழந்தைங்க விளையாட்டு எப்படி இன்றைக்கி அடிச்சு இது நாளைக்கு கூடி இல்லை, அதே போல் தான் திருமாவளவன்லேருந்து சீமான்லேருந்து பெருங்கட்சி தலைவராக இருக்கட்டும், நீங்கள் மோதுற மாதிரி பேசிப்பாங்க. நாளைக்கு வா தம்பின்னு தோல் மேலே போட்டு கை போ கையை அனுப்பிச்சு பழிச்சிட்டு போய் சட்டசபையிலே உட்கார வைப்பாங்க. இதுதான் உண்மை. அது அவங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படியோ நம்மளுக்கு தெரியாது.
ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது அவங்க க ம கட்சியை பொறுத்து, மனசு பொறுத்து. அது எந்த கட்சியில் போனாலும் அது மக்களுடைய என்ன இது இருக்குதோ, அது எவ்வளோ ஓட்டு இது வாங்கணுமோ, எத்தனை தொகுதியோ, இந்த சட்டமன்ற தொகுதியில் பார்த்தா தெரிஞ்சு போக போகுது நாட்டை ஆள போவது போவது யாருன்னு.
அவர் பேசினா பேசிட்டு போட்டோம்ப்பா. இவர் அரசியலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா வந்து நல்லா முதலமைச்சர் ஆகிட்டா போதும். ஏழைங்களுக்கெல்லாம் நல்லா செய்கிறேன்றாருல, எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லது செஞ்சாங்கன்னா, எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் நல்லபடியாக இது பண்ணால் போதும். நான் நினைக்கிறது என்ன இருக்குது, அவர் வந்தால் போதும் தான் இப்போ எல்லாருமே நினைக்கிறாங்க. எல்லாரும் கருத்துன்னு தான் நான் சொல்ல முடியும். நேரம் இங்கே இங்கே இருக்கோம்ல, எல்லாருமே பேசுறதை வச்சு தானே சொல்ல முடியும். அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.
இப்போ மக்கள் மத்திய மக்கள் மத்தியில விஜய்க்கு ஆதரவு இருக்கா?
கொஞ்சம் மாற்றம் மாற்றம் நிறைய இருக்குது, நிறைய பேசிக்கிறாங்க, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
தம் யாருக்கு பாதிப்பு அதிகம்னு நினைக்கிறீங்க?
நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலப்பா. யாருக்கு பாதிப்பு ஆகணும்னா நான் சொல்ல விரும்பல. விஜய் வரட்டும், நல்லதுதான் நினைக்கிறேன். பெண்களுக்கெல்லாம் நல்லதுதான். அவ எல்லா ஓட்டும் அவருக்கு தான் விழும். நிறைய பேர் அப்படிதான் பேசிக்கிறாங்க.
இப்ப எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தாரு, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தாங்க. இதுக்கப்புறம்லாம் வந்து இப்ப விஜய் இப்ப திருப்பியும் சினிமா பிரபலமா தானே அறியப்படுறாரு, அரசியல்வாதியா அவருக்கு வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஜனத்தை பார்த்தாலுமே தெரியுதப்பா, அவ்வளோ கூட்டத்தை பார்த்தவே டிவியில் வருவாருன்னு தான் நானும் நினைக்கிறேன். வந்தால் நல்லது தானே.
இப்ப வந்தா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த மருத்துவ செலவு, இந்த ஏழைங்களுக்கு படிப்பு, என்ன அதெல்லாம் படிப்புக்கு அடுத்த ஜனங்க படிப்புக்காக நிறைய லோன் வாங்குறாங்க. இது இந்த மாதிரி ஃப்ரீயாக கிடைச்சா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடன் இல்லாமல் இருப்பாங்க ஜனங்க. அதான்.
இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு, வந்ததுமே வந்து இப்ப திருமாவளவன், சீமான் போன்றவர்கள்லாம், என் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட புதிதாக கட்சி தொடங்குபவர்கள்லாம் திமுக அழியணும்னு நினைக்கிறாங்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அரசியல் வட்டத்துல இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் ஏற்படுத்திருக்காரா விஜய்?
படுத்துவாரு நம்புகிறோம், நல்லது பண்ணுவாரு நம்புகிறோம். இவர் மேலேயும் ஒரு வச்ச நம்பிக்கை தான். எம்ஜிஆர் மேலே எப்படி மக்கள் நம்பிக்கை வச்சாங்களோ அதே மாதிரி விஜய் மேலே வைக்கிறாங்க. இவ்வளோதான் என்னோட கருத்து, இவ்வளோதான்.
இப்ப அரசியல்ல அவர் இப்போதான் என்ட்ரி என்ட்ரி ஆயிருக்காரு. இதுக்கப்புறம் அவரை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இல்ல சொல்லுங்க, இப்ப இந்த மாதிரிலாம் பண்ணணும்ல, இந்த மாதிரிலாம் பண்ணா நல்லா இருக்கும். அவர் இப்ப மேடையில வந்து பேசுறாரு, இப்ப மக்களை சந்திக்கணும்.
மேடையில் பேசுறதை செய்வாரா?
ஆஹ் அது
அதை என்னோட கருத்து. அதான் எல்லாம் தான் மேடையில் பேசுகிறாங்க, யார் செய்கிறாங்க? இவரும் செய்வாரா?
அதான் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்? ஏன்னா இப்ப ஆல்ரெடி
அவர் என்ன மாதிரி விஷயங்களை சொல்கிறாரோ அதை செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் மற்ற மறுபடியும் மறுபடியும் மக்கள் அவரை ரொம்ப விருப்பமாக ஏற்று ஓட்டு போட முடியும், அது நல்லது செய்கிறாருன்னு. இளைஞர்கள்லாம் மா விஜய் பக்கம் தானே. அப்போ இளைஞர்கள்லாம் நல்லது செய்யணும், வயசானவங்க எல்லாருக்குமே நல்லது செஞ்சாக்கா விஜய் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாற்றி மாற்றி இவங்க தான் வராங்க. புதுசாக யாருன்னா வந்தால் ஏதோ நாட்டு மக்களுக்கு எதுனா செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். அப்புறம் என்ன செய்ய முடியும்? அவங்க வந்தால் எது என்ன செய்கிறாங்களோ, அப்புறம் அவங்க செய்யலைன்னா அப்புறம் மனுஷால் எல்லாரும் வெறுத்துடுவாங்க.
அது நாங்கள் பார்த்து என்னப்பா பண்ண முடியும்? அவங்க அரசியலில் அவங்களுக்குள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்று பார்த்துக்குவாங்க. அவங்க யார் வந்தாலும் எங்களுக்கு எதுவும் செய்ய போகிறது கிடையாது. எங்களுக்கு இந்த கீரை விற்றா தான் நாங்கள் ஜீவனம் பண்ணுறோம். திடீர்னு கார் பஸ்ஸுங்கிறா தூக்கு தூக்குறாங்க, தூக்கின்னு ஓடுறோம். எங்களுக்கு நிரந்தரமாக இங்கே கிடையாது, கடையே நிரந்தரமாக கிடையாது. நாங்கள் நாற்பது வருஷமாக இந்த இடத்துல போச்சுன்னுக்குறோம். ஒரு பாத்ரூம் வசதி ஃபஸ்ட்டு அம்மா ஆட்சியில் ஒரு பாத்ரூம் கட்டினாங்க, நாலு நாள் இருந்துச்சு, நாலு நாள் தூக்கின்னு போயிட்டாங்க. இப்போ கலைஞர் ஆட்சியில் ஒரு வந்து ஸ்டாலின் ஆட்சியில் இந்த ஒரு பாத்ரூம் மார்க்கெட்டில் கட்டினாங்க, அதே தூக்கின்னு போயிட்டாங்க. ஒரு மக்களுக்கு என்ன செய்கிறாங்க? அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க. எங்கள் வாழ்க்கை இந்த பொருளை விற்றா எங்களுக்கு சாப்பாடு, வேறு வருமானம் எங்களுக்கு கிடையாது. இதை வச்சு தான் ஜீவன் கிடையாது. ஒரு பஸ் ஸ்டாண்டு இருக்குது, ஒரு எமர்ஜென்சி ஒரு குழந்தைய தூக்கிட்டு வராங்கன்னு ஒரு பாத்ரூம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கா? கிடையாது. அந்த வசதி எதுவுமே எங்களுக்கு யாரும் பண்ணி கொடுக்க போகிறது, யார் வேணாலும் எங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறதில்ல. அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க பிழைக்க தான் பார்க்குறாங்க. நாங்கள்லாம் ஏமாறவங்க ஏமாந்துட்டு இருக்கிறாங்க, பிழைக்கிறவங்க பிழைச்சிட்டே தான் இருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து ஆஹ் நான்கு முனை போட்டி நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் நடக்குமா, இல்லை யார் ஜெயிப்பா?
ஆனால் இந்த கூட்டணி இருந்ததுனாக்கா திமுக தான் ஜெயிக்கும், கூட்டணி பலத்தில் தான் ஜெயிக்கும். அது ஆனாலும் ஜெயித்தாலும் வந்து ஆட்சி நிலைக்குன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இதுவாக தொங்கு மந்திரி சபையாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, குதிரை பேரம் பேசுவாங்க, ஒவ்வொருத்தரும் இந்தா உனக்கு எத்தனை கோடி, அப்போது ஆட்சி வந்து கலையை தான் செய்யும். ஆனால் அது வந்து எப்படி இருந்தாலும் சரி, தொங்கு மந்திரி சபை வந்து பார்டரில் வந்து ஒரு இருபது சீட்டு னாக்கா விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. அதுக்கு சாதாரண ஆள் இல்லை இது, டெல்லியில் இருக்கிறவங்களாம் விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. இது அதெல்லாம் நல்ல தந்திரமான புத்தி உள்ளவங்க. அதனால் தொங்கு மந்திரி சபையெல்லாம் வந்து கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பேசுகிற கூட இவரு கூட திரும்ப கூட பேசுகிறாரு. ஆனால் இப்போ சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. காரணம் நம்ம சொல்கிறோம், கம்யூனிஸ்ட் வந்து இன்றைக்கி இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு எனக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது, அறுபது வருஷமாக சொல்கிறேன். நான் பாஞ்சு வயசுலேருந்து பார்க்குறேன். கம்யூனிஸ்ட் இந்த நாடு வந்து அப்படி ஆகணும், புரட்சி புரட்சின்ற வாயிலேயே வரம் புரட்சியா. அவங்க கையில் போய் இருபத்தஞ்சி கோடி வாங்கிக்கின்னு இது பண்ணுற பேரம் பேசுகிற வாங்கலாமா நீ கம்யூனிஸ்ட் உண்டி குளிக்குன்னு இன்னைக்கு கோடி கொடுத்தவொடனே என்ன பண்ணுற ரெண்டு பேரும் ஆ சிறப்பு, இந்த மாதிரி ஒரு ஆட்சியை பார்க்கலாம் இரு. அதை விட எது கழிச்சிட்டு அங்கேயே போயிடும் பாலகிருஷ்ணன் இவரும் எது முத்தரசன் அங்கேயே போயிடு, திமுகவில் மெம்பர் ஆகிட்டு போ, நல்ல ஆட்சி எது நீ தான் சொல்கிற, எதுக்கு உனக்கு வேறு தனி கட்சி? அப்போ அதை வச்சிருந்தா தான் உனக்கு பொழப்பு. எது அசிங்கமால இருபத்தஞ்சி கோடிங்க
திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, திமுக கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்கு, இப்ப திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்தணும்ன்றதுக்காக தான் விடுதலை சிறுத்தைகளை குறிவைக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. எவ்வளவு ஆசை காமிச்சாலும் நாங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியே வர மாட்டோங்கிறது.
சொல்லலாங்க. சொல்வது யாருக்கும் எளிதான், ஈஸியாக சொல்லிட்டாரு. வைகோ விடங்க நீங்கள் சொல்லு. சாதாரண திமுக வந்து சாதாரண கட்சி இல்லை. இது நீ வந்து அவங்க எதிர்த்து வந்து இது பண்ண முடியாது. எப்படியாப்பட்ட வைகோ இது பதினெட்டு மாவட்டம் இருபத்தெட்டு மாவட்ட செயலாளர் வந்தான், உயிரை விட்டாங்க. அவர் என்ன பலப்படுத்தினார்? ஆனால் தொண்டருங்களை சரியாக கவனிக்கலைங்க. இந்த ஏழுமலை நாய்க்கு செத்தான், என்ன பண்ணிட்ட நீ? அது புலன் விசாரணை பற்றி எதனா தெரியாமல் போச்சு. சரி, அதுக்கடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் போட்டாங்க சிவா, அவனையும் அதே மாதிரி தான் வெட்டினாங்க. என்னங்க கட்சிக்கு தலைவர் சும்மா மேடையில் பேசுறது, பாராளுமன்றத்தில் பேசுறது, இது இன்னும் சொல்லுவோம், கொலைக்கிற நாய் வேட்டை பிடிக்காதுன்றது அதுக்கு அவர் தான் உதாரணம். சொன்னேன், தொண்டனுக்கு பாதிப்புன்னா இறங்கணுங்க காலத்தில். இது சும்மா நான் வீராவசமாக பேசிட்டு இதெல்லாம் போகிறதெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லை. மக்களோட மக்களாக சேரணும்.